நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய fengal புயலானது நேற்று இரவு புதுச்சேரிக்கு அருகே கரையை கடந்து தற்போது புதுச்சேரி பகுதிகளில் கடலூருக்கு வடக்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் விழுப்புரத்திற்கு கிழக்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் புயலாக நிலை கொண்டுள்ளது. இது மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்து வரும் ஆறு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறையக்கூடும். இப்புயலின் நகர்வின் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல இடங்களில் கனமழை பதிவாகியுள்ளது. குறிப்பாக இருபத்தி எட்டு இடங்களில் அதிகனமழையும், அறுபத்தி எட்டு இடங்களில் மிக கனமழையும், நூற்றி பதினாறு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் ஐம்பத்தி ஓரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதிகன மழைக்கும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், சென்னை, திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை இரண்டாம் தேதியன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.